சக்களத்தி சமந்தா கொதிக்கும் இரண்டாவது கணவரின் முதல் மனைவி யார் தெரியுமா? மாடலிங் மூலம் தன் மீடியா வாழ்க்கையை ஆரம்பித்த சென்னை குரோம்பேட்டையைச் சேர்ந்த நடிகை சமந்தா சில வருடங்களுக்கு முன்னர் தென்னிந்திய தமிழ் சினிமாவை ஆட்டி படைத்த நம்பர் ஒன் ஹீரோயினாக வலம் வந்தார். என்னதான் அவரது அறிமுகம் தமிழில் ஆரம்பித்திருந்தாலும் அவரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியது தெலுங்கு சினிமா உலகம்தான். அதே தெலுங்கு சினிமாவின் நாகார்ஜுனா குடும்பத்தைச் சேர்ந்த நாக சைத்தன்யாவை இரண்டு வருடங்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின்னரும் அவரின் நடிப்பும் கவர்ச்சியும் குறையாமல் இருக்க சினிமாவில் ஜொலிக்க ஆரம்பித்த சமந்தா குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க ஆரம்பித்தார். இதனால் திருமணமான நான்கு ஆண்டுகளிலேயே இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து செய்தனர். விவாகரத்துக்கு பிறகு நாக சைத்தன்யா சோபிதா துலிபாலாவை திருமணம் செய்து கொண்டார். மயோசிட்டிஸ் நோயின் பாதிப்பின் காரணமாக திரைப்படங்கள் எதிலும் நடிக்காமல் ஒதுங்கி இருந்தார் சமந்தா. பின்பு சில வெப் சீரிசுகள் அவருக்கு கை கொடுக்க ஃபேமிலி மேன் மற்றும் சிட்டாடல் ஹனிபனி சீரிஸின் இயக்குநர்களில் ஒருவரான ராஜ் நெடிமுடிவிற்கு நெருக்கமானார் சமந்தா. சென்னையில் பிக்கல் பால் டோர்னமெண்ட் போது ராஜுடன் கைகோர்த்து இன்ஸ்டாகிராமில் அவர் வெளியிட்ட புகைப்படங்களை பார்த்து சமந்தா இவரை டேட் செய்வதாக ரசிகர்கள் சொல்ல ஆரம்பித்தனர். சமந்தா டேட்டிங்கில் இருப்பதாக கூறப்படும் டைரக்டர் ராஜ் நெடிமுரு பற்றிய புதிய தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. நாற்பத்தி ஐந்து வயதாகும் ராஜ் நெடிமுரு ஆந்திராவின் திருப்பதி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இன்ஜினியரிங் படிப்பை முடித்து மேற்படிப்புக்காக வெளிநாட்டில் படித்து திரும்பிய ராஜ் பாலிவுட்டில் தொன்னூற்றொன்பது ஷோர் இந்த சிட்டி, ஹாப்பி எண்டிங் என்று சில படங்களை இயக்கியிருந்தாலும் டி கே என்ற இயக்குனரோடு இணைந்து அவர் இயக்கிய Family Man, Family Man two, Citadel, Gun and Gulab, Farzi ஆகிய சீரீஸ்கள் மூலம் இந்தியாவின் அனைத்து மொழிகளிலும் ஃபேமஸ் ஆனார். ஆனால் ராஜ் ஏற்கனவே திருமணம் ஆகியவர் என்றும் தன்னுடன் பணிபுரிந்த அசோசியேட் டைரக்டரான ஷாம்லி டீயை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருக்கும் ஒருவரைத்தான் சமந்தா டேட் செய்து வருகிறார் என்றும் விரைவில் தன் மனைவியை விவாகரத்து செய்து ராஜ் நெடிமுடு சமந்தாவை திருமணம் செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. ராஜ் மற்றும் அவரின் குடும்பத்தாருடன் சமந்தா திருப்பதி சென்று வந்தது பேசு பொருளான நிலையில் மீண்டும் விமானத்தில் இருவரும் நெருக்கமாக ராஜின் தோள் மேல் சமந்தா சாய்ந்து கொண்டிருக்கும் புகைப்படம் வெளியாகி மீண்டும் விஷயம் பெரிதாகி இருக்கிறது. இருவரும் டேட் செய்வதும் திருமணம் செய்ய போவதும் உறுதி என்றே ரசிகர்கள் கருதுகின்றனர். இந்த நிலையில் ராஜின் மனைவியான ஷாமிலி தன் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு புகைப்படம் வெளியிட்டது புகைச்சலை கிளப்பியிருக்கிறது. அவரது போஸ்டில் என்னை நினைக்கும், என்னை காணும், என்னை பற்றி கேட்கும், என்னிடம் பேசும், என்னை பற்றி பேசும், என்னை பற்றி எழுதும், இன்று என்னை சந்திக்கும் எல்லோருக்கும் நான் ஆசீர்வாதங்களையும் அன்பையும் அளிக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவு தன் கணவர் மற்றும் அவரின் புது உறவான சமந்தா பற்றி உள்ளது என்றும் தன்னை பற்றி நினைக்காத தன் கணவரை தானும் நினைக்க மாட்டேன், என்னை பற்றி நினைப்பவர்களை மட்டுமே நான் கவனத்தில் கொள்வேன் என்கிற ரீதியில் உள்ளது இன்று இணையவாசிகள் கூறுகின்றனர்.